Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கலாங்க. இல்லை தேங்காய் பீஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணி போட்டு கூட ஜாரில் சுற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தேங்காய் துருவலையும் ஜாரில் தான் ஒரு சுற்று சுற்ற போகிறோம். ஒரு பவுல் நிறையா தேங்காய் எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மூணு ஏலக்காய் மட்டும் இது கூட ஆட் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு சுற்று நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதுதான் பதம். தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கலாங்க. ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்குறோம். நாங்கள் வந்து இனிப்பு இந்த அளவுக்கு சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் முக்கால் கப் சேர்க்குறோம். ஆனால் ஒரு பவுல் தேங்காய்க்கு அரை கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா போதும். இது கூட கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் இது கூட சேர்த்து செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சிங்கன்னா ஹெல்த்தியும் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. சர்க்கரை வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு எந்த கப்பில் நீங்கள் தேங்காய் துருவல் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வந்து அரை கப் போட்டிங்கனாலே சரியான இனிப்பாக இருக்கும். இப்போ பாவு வந்து ஒரு கொதி வந்தால் போதும். இது வந்து பதமெல்லாம் தேவையில்லை. ஒரு கொதி வந்ததையும் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் துருவலை இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. தேங்காய் வந்து இந்த சர்க்கரை பாகில் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கலந்து விட்டு நம்ம சிம்லேயே வச்சுக்கணும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டுலாங்க. அப்போ தேங்காய் வந்து இந்த சர்க்கரை பாகில் நல்லா வெந்துக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கலந்து விட்டுட்டு நம்ம இது கூட ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் இந்த ஸ்பூனால் தான் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா இந்த தேங்காய் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பதமாக வரும். அதனால் நம்ம அரிசி மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்த வேண்டாம், ரெண்டு ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும்.
இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சட்டுன்னு செஞ்சிடலாம். என்ன ஸ்வீட் செய்யலான்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே சீக்கிரமாக தேங்காயும் சர்க்கரையும் இருந்தால் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. நல்லா இந்தளவுக்கு சுருண்டு வரணும். சப்போஸ் பாகு இலக்கமாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சு. கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாங்க. நெய் வந்து நல்லா சேர்க்கும்போது இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த பக்கம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கை பொறுக்கிற சூடானதையும் நம்ம எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. கையில் ஒட்டாமல் இருக்க நம்ம நெய்யோ இல்லை கையில் அப்ளை பண்ணிவிட்டு இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இல்லை நம்ம விருப்பப்பட்ட வடிவத்தில் கூட இதை தயார் பண்ணிக்கலாங்க. டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் நம்ம அதில் டிப் பண்ணி எடுக்கலாம். ஃப்ரெஷ் கோகோனட்டில் தான் பண்ணுறோம். இப்படி உருண்டையாக பண்ணி நடுவில் நான் ஒரு சேவ் பண்ணியிருக்கேங்க. போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இந்த சென்டரில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி எது இருக்கோ அது நீங்கள் வந்து வச்சுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி எது வச்சிங்கனாலும் சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எங்கள் கிட்ட திராட்சை தான் இருக்குது, அதை வச்சு நாங்கள் அலங்கரிச்சிருக்கிறோம். பாருங்க, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குட்டிங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.